போனதும் அவங்களோட வீட்டை சுத்தி நிறைய பேர் நிக்கிறாங்க, சொந்தக்காரங்க தான் அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பையன் வந்ததும் இங்க அழுகிறவங்கள பார்த்து இவன் எதுவும் பயந்துடக்கூடாது, இவனும் அழுதுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவனோட கையில நல்லா இனிப்பான ஒரு கரும்பை கொடுத்து சாப்பிடுப்பான்னு சொல்லி விளையாட வச்சிடுறாங்க. இந்த பையனுக்கு விவரம் தெரிஞ்ச நாள் ஒரு நாள் வரும்போது தன்னோட அம்மா இறந்த ஒரு சூழ்நிலை எப்படியா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது இப்போ பிரபல எழுத்தாளராக இருக்கக்கூடிய பவா செல்லத்துரை ஐயா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்களாம். பவா, நான் அப்ப சாப்பிட்ட கரும்புக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் கரும்பை வெறுத்துட்டேன், அந்த மாதிரியான ஒரு நாள் எனக்கு இனிமே வரவே கூடாது அப்படின்ற மாதிரி எழுத்தாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த நாலு வயசு பையன் வேற யாரும் இல்லைங்க. சொல்றதுக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தாலும் நம்ம டெய்லியும் பயணம் பண்ணும்போது நம்மளோட ஜன்னல் ஓரத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்துட்டு வரக்கூடிய, நம்ம தனிமையா இருக்கும்போது நமக்கு எப்பவுமே துணையா இருக்கக்கூடிய பாடல் வரிகளை நமக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பாடலாசிரியர் கவிஞர் நா முத்துக்குமார் அவங்களோட வாழ்க்கை.